அனைவருக்கும் வணக்கம். சுவையான பாசிப்பருப்பு டால் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். வேக வைக்கிறதுக்கு வந்து ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேங்க. வேக வைக்கும் போதும் யூஸ் பண்ணணும், தாளிக்கும் போதும் யூஸ் பண்ணணும். அதனால் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகாயை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு இதில் பூண்டை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்து வச்சு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நான் மூணு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் ஹவருக்கு மூடி போட்டு வச்சுறேன். பருப்பு நல்லா வெந்து வரணுங்க. ஒரு கால் ஹவர் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துறேன். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா திக்கான பதத்துக்கு இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். தண்ணி வந்து நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ தாளிக்கிறது வந்து கடாயில் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடான பிறகு அரை ஸ்பூன் கடுகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நான் மூணு எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு வேக வச்சு எடுத்த பருப்பில் இதில் சேர்த்துக்கணும். பருப்பில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூவி விட்டு எடுத்தால் சூப்பரான பாசிப்பருப்பு டால் ரெடி ஆகிடுங்க. இது வந்து சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.